உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
வருஷம் சரியாக ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன். வந்து ஒரு ஒரு எலெக்ஷன், அந்த எலெக்ஷனில் விஜயகாந்த் யார் பக்கம் போக போகிறாரு, இந்த பக்கம் அம்மையார் ஜெயலலிதாவா இல்லைன்னா அந்த பக்கம் கலைஞரா அப்படின்னு ஒரு என்ன சொல்கிறது, மதில் மேல் பூனையாக விஜயகாந்த் அது சம்மந்தமாக எதுவுமே வாயை திறக்கல. ரெண்டு பேர் தரப்புலையும் வந்து விஜயகாந்த் யார் பக்கம் வருவார், வெற்றி வாய்ப்பு அந்த யார் கூட்டணியோ விஜயகாந்த் கூட்டணி தேமுதிக யாருடைய கூட்டணியோ அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு, அவங்க தான் வெற்றி அப்படின்ற பொழுது இருந்தப்போ கலைஞர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேட்பாங்க. வந்து கேட்ட பிறகு விஜயகாந்த் வருவார் அவங்க கூட்டணிக்கு அப்படின்னு அவர் சொல்லுவார், பழம் நழுவி பாலில் விழப்போகிறது அப்படின்னு. ஏறக்குறைய பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு, அதுதான் வந்து முடிவாக போகுது, பழம் நழுவி பாலில் விழப்போகுது அப்படின்னு புரட்சி கலைஞர்னு பட்டம் கொடுத்தவரே கலைஞர் தான். கலைஞருக்கு வந்து ஒரு தங்க பேனா கொடுத்தவர் வந்து விஜயகாந்த். அதன் பிறகு அவர் கல்யாண மண்டபத்தை இடித்து, அதன் பிறகு அதுக்கு பிறகு அதனால் வந்து அரசியலுக்குள்ளே வந்து அப்புறம் தானும் ஒரு பெரும் சக்தியாக நின்று சும்மா இருந்த ஆளை ஏன்பா நீங்கள் வேறு தூண்டி விட்டீங்க, நீங்கள் வேறு அவர் பாட்டுன்னு நடிச்சிட்டு இருந்திருப்பார், அவர் போய் கல்யாண மண்டபத்தை ஏன் இடிக்கணும், அவர் வந்து ஏன் கட்சிக்குள்ளே வரணும், அவர் ஏன் அரசியல் தலைவராக மாறணும், அவர் வந்து உங்களுக்கு ஏன் முன்னாடி நிற்கணுன்ற மாதிரி விமர்சனங்களாக இருந்தது. எது எதுவாக போகிறது என்பது வந்து யாராலையும் முடிய முடியாது, அது நடந்தே தீரும் என்பது தான் வந்து யார் யாராக மாறுவாங்கன்னு முடிய முடியாது. விஜயும் அப்படி தான், அதை பற்றியும் பேச போகிறோம். அப்படி எதிர்பார்த்த இந்த சமயத்தில் டக்குன்னு விஜயகாந்த் என்ன பண்ணுவார், அம்மையார் ஜெயலலிதா அவருடன் கூட்டணியை வச்சுருவார். வந்து முன் அந்த சமயத்தில் என்னென்னா பல ம மீடியாக்கள் பத்திரிகைகள் எழுதுனதுன்னா அந்த எலெக்ஷனில் ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய விருப்பமே இல்லை, ஒரு மாதிரி என்ன சொல்கிறது வந்து ஒரு வேண்டா விருப்பம் தான், ரைட்டு தோத்தா கூட பரவாயில்லைங்க. ஏன்னா அது அப்போ தான் அவங்களுடைய உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தப்போ இதை பிறகு வந்து ஒரு நம்ம இணைஞ்சு செயலாற்றணுமா, இது இந்த வெற்றிக்காக நம்ம போராடணுமா, ஓகே விடலாம், அவர் தான் ஜெயிச்சு மாட்டோம் விடுங்கன்ற ரேஞ்சில் அவங்க இருந்ததாக ஒரு தகவல். ஆனால் விஜயகாந்த் போனோடனே அந்த வெற்றி வந்தவொடனே அப்படி டோட்டலாக வேறு மாதிரி மாறிட்டாங்க அவங்க. ரைட்டு ஓகே ஃபுல் ஸ்விங்கில் இறங்கி அடிப்போம் அப்படின்ற மாதிரி அந்த காரணமாக தான் அந்த அந்த முதலமைச்சராகி அந்த அஞ்சு வருஷம் தன்னுடைய உடல்நிலையை அவங்க சரியாக பார்த்துக்காதனால தான் அவர் உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டதுன்னு நீங்கள் அதே இதுல தான் பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் உடல்நிலை பாதிக்கப்பட்டது, கலைஞர் அவர்களும் வந்து உடம்பு சரியில்லாமல் போயிட்டார், விஜயகாந்தும் வந்து ரொம்ப மோசமாக அவருக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாத அளவுக்காகி இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ ஏறக்குறைய விஜய் கூட கூட்டணி யார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் கண்டிப்பாக மாநில மாநில கட்சியில் இங்கே தமிழகத்தில் வந்து திமுக இருக்காது, ஏன்னா எதிரி கட்சின்னு சொல்லியாச்சு. சென்ட்ரலில் பிஜேபியா காங்கிரஸா, ஒரு பக்கம் பிஜேபியோட பி டீம் தான் விஜய், பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து பெற்றெடுத்த பிள்ளை தான் அப்படின்ற மாதிரி விமர்சனம் இருக்குது. அமித்ஷா தான் இவரை வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்காரு, அமித்ஷாவுடைய பிடியில் தான் இவங்க இருக்காங்க. சிபிஐ விசாரணைக்கு வந்து சம்மன் அமைச்சிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா, புஷி ஆனந்த், நிர்மல் குமார்லாம் டெல்லியில் கூப்பிட்டுருக்காங்க. விஜயை கூப்பிட வேண்டியது தானே, ஏன் விஜயை கூப்பிடல? விஜயை வந்து இங்கே வந்து ஸ்பெஷலாக விசாரிப்பாங்களா, அவங்கள வந்து விசாரிக்க வேண்டியது. அப்போ வந்து இவங்க தான் கையில் எடுத்துட்டாங்க. கரூர் விஷயத்தை அழுத்தம் கொடுத்து விஜயை தன் பக்கம் எடுத்துட்டாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ராகுல் காந்தி பேசினார், அப்புறம் வந்து அகில இந்திய காங்கிரஸ் பிரதிநிதி வந்து நேரடியாகவே வந்து கூட்டணி பேசிட்டாரு.
காங்கிரஸ் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. குறிப்பாக வந்து போதும் திமுக கூட இருந்தது, தவெக கூட இருப்போம், அது ராகுல் காந்தியோட மிகப்பெரிய விருப்பம் அப்படின்னு. சரிங்க, காங்கிரஸ் வந்துட்டா விஜய்க்கு எப்படியாப்பட்ட பலமாக இருக்கும் அப்படின்னு நிச்சயமாக சிறுபான்மையினர் ஓட்டு அப்படியே அவர் பக்கம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அவருடைய சிறுபான்மையினர் ஓட்டை வந்து அவர் வந்து கேப்சர் பண்ணிட்டார். இப்தார் நோம்பில் போய் உட்காந்து அந்த நோன்பை முடிச்சதாகட்டும், சமீபத்தில் நடந்த சமத்துவ கிறிஸ்துவ பெருவிழா, அப்புறம் ஜோசப் விஜய்னு அவர் ஒரு பக்கம் விமர்சனம், இதெல்லாம் தாண்டி இந்த வரப்போகிற பொங்கலுக்கு சமத்துவ பொங்கல் கொண்டாட போகிறாரு. அப்புறம் ஜல்லிக்கட்டு தவெக சார்பில் நடத்த போகிறதா ஒரு தகவல் இருக்குது. புத்தாண்டுக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்குதா அப்படின்னு இருக்கு. முழு நேர அரசியல் களத்துக்குள்ளே இறங்கியாச்சு. சிறுபான்மையினர் ஓட்டு கணிசமாக தாவேக்காவிற்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை அப்படின்னு பல அரசியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. என்டிடிவியோட கருத்து கணிப்பு என்னென்னா, விஜய்க்கு ஒரு முப்பத்தி ஒரு பர்சன்ட் இருக்குது, டிஎம்கேக்கு வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் இருக்குது. ரெண்டு பர்சன்ட் தான் வித்தியாசம். அதனால் ஈஸியாக அடித்து தூக்கின்னு வந்துடலாம் விஜய் நினச்சா. இது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ ஜனநாயக ஆடியோ லான்ச்சில் பேசினார் விஜய் வந்து, நீங்கள் தனியாக வருவீங்களா அணியாக வருவீங்களா அப்படின்னு. நாம் என்னைக்குப்பா தனியாக வந்திருக்கிறோம், அணியாக தான் வருவோம், மக்கள் அணியாக வருவோம் அப்படின்போது எங்கே இதில் கூட ஒரு சஸ்பென்ஸ் வைக்கிறீங்களா அப்படின்னா சஸ்பென்ஸ் வச்சு தான் ஆகணும். கூட்டணின்னு ஒரு முடிவை வந்து மேடையை வச்சு டிக்ளேர் பண்ணிட்டார் விஜய். கூட்டணி தாங்க, வேறு வழியே கிடையாது. அதில் சஸ்பென்ஸ் வச்சு தான் ஆகணுன்றதுக்கான காரணம் என்னென்னா, எலெக்ஷன் இன்னும் இருக்குது, வந்து நாலு மாதம் இருக்குது. நீங்கள் இதுக்குள்ளே கூட்டணி யார், தேர்தல் அறிக்கை என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால் உள்ளே போந்து ஆட்டத்தை கலைச்சிடுவாங்க. செங்கோட்டையன் கிட்ட கூட கேட்குறாங்க, யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அதிமுகலேருந்து மாற்றுக் கட்சியிலேருந்து அப்படின்னா வருவாங்க அப்படின்றாரு. சார் யார் சார் வரப்போறாங்க, ஒரு இன்சு கொடுங்க அப்படின்றாரு. எனக்கு தெரியுங்க, வந்து அவங்க பேரை சொன்னால் அடுத்து அவங்க வர மாட்டாங்க, கழிச்சு விட்ருவாங்க. இதுதாங்க அரசியல். ஏன்னா ஐம்பது வருஷம் அரசியல் உள்ளே இருக்குல்ல, அவருக்கு தெரியாதா? நான் இன்னாரம் இன்னாரம் தான் நான் வந்து டீகோட் பண்ண ஆரம்பித்தா அவங்க ஈஸியாக தெரிஞ்சு போயிடும், தெரிஞ்சு போய் ஆட்டத்தை கழிச்சிடுவாங்க. இது வந்து அரசியல் சதுரங்க. இது வந்து இங்கே வந்து ப பார்த்து தான் காய் நகர்த்தணும். நீங்கள் போனால் சும்மா போகிற போக்கில் எல்லாத்தையும் பண்ணிட முடியாது. அதுதான் விஜய் சொல்கிறாரு, அந்த சஸ்பென்ஸ் அப்படியே இருக்கட்டும்னு. இப்போ கூட்டணின்ற விஷயம் யார், கூட்டணியை வந்து உடைக்க போகிறாரா? இதே டிசம்பர் போன வருஷம் ஏழாம் தேதி விகடன் சார்பாக அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா trade centre, Nandambakkam trade centre நடந்தது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ரெண்டாவது முறையாக அரசியல் களம் பற்றி, அரசியல் பற்றி ஒரு மேடையில் பேசப்போகிறார் விஜய். அது எப்படியாப்பட்ட ஸ்பீச்சாக இருக்கும்னு ஒட்டு மொத்தமாக எல்லாரும் காத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த ட்ரேட் சென்டருக்கு வெளியே யாரும் அனுமதிக்காதவங்க, அந்த பாஸ் இல்லாதவங்களாம் ஏறக்குறைய சண்டைலாம் போட்டாங்க வந்து. அப்போ தெரிக்க விட்டுருந்தாப்புல விஜயோட பேச்சு. குறிப்பாக கூட்டணியை தான் பேசியிருந்தார். இரநூறுக்கு இரநூறுன்ற இருமாப்போடுன்னு இருக்கிறீங்களா நீங்கள்? பேர் சொல்ல வந்து அந்த கூட்டணி இருமாப்போடு தான் நீங்கள் இருக்கிறீங்க, கூட்டணி தானே எங்கள் பலன் இருக்கிறீங்க. அப்படியாப்பட்ட அந்த கூட்டணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மக்களே உடைக்கிறாங்களா இல்லையாங்க பாரு அப்படின்னு நேரடியான ஒரு சவாலை விட்டிருந்தார்.
எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியமாக இருந்தது, பெரிய கைத்தட்டலாக இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா உட்காந்து ஆதவ் அர்ஜுனா முழுக்க வந்து பயங்கரமாக விசில் அடிக்காத குறையாக இருந்தது. அப்போவே விஜய் முடிவு பண்ணிட்டாரு கூட்டணின்ற ஒரு விஷயத்த. ஏன்னா இடையில சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் தனிச்சு தான் நிற்போம், தனிச்சு தான் வரும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து எங்கள் கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் யார் ஒத்து வராங்களோ அவங்க கூட கூட்டணி சேர்த்துவோம். குறிப்பாக முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படின்றல யார் கண்டிப்பாக இருக்காங்க, உறுதியாக இருக்கிறாங்களோ நீங்கள் வாங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரோம், துணை முதல்வர் பதவி வேணும்னா தரோம், ஆனால் முதல்வர் விஜய் தான், அதில் நாங்கள் வந்து எந்த விதத்துலையும் வந்து இறங்கி வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டுல இன்னொன்று பேசுனது என்னன்னா, அதில் வந்து திருமாவளவன் அவர்கள் கலந்துக்கிட்டா இருந்தது. அப்புறம் கடைசியில் வரல, அதை கூட சொல்லியிருப்பார் வந்து திருமாவளவன் அவர்கள் இந்த வெளியீட்டு விழாவுக்கு, அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவுக்கு வர வேண்டியது அவர் தான் முக்கியமாக. ஆனால் அவரே வரலன்னா அவருக்கு கூட்டணியில் எவ்வளோ பெரிய அழுத்தம் இருந்திருக்கும் அந்த கூட்டணிக்குள்ள. அந்த அரசியல் அழுத்தத்தினால்தான் அவர் வரல. ஆனால் அவருடைய மனசு முழுக்க இங்கே தான் இருக்கணும் போது அரங்கம் முழுக்க கைத்தட்டியாச்சு. அப்போ விஜய் அப்போவே ஒரு அச்சாணி போட்டாச்சு. விஜய் ஒரு தெளிவான, ஒரு திடமான, ஒரு சாதுர்த்தியமான அரசியலை தான் அவர் நகர்த்திக்கிட்டு வராரு, அவர் கொண்டு வராரு அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஏன்னா இந்த எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷனில் நீங்கள் தனித்தனி மாடுகளாக, தனித்தனி எருதுகளாக நின்னா சிங்கம் உங்களை வந்து ஈஸியாக அடிச்சிடும். நீங்களாம் ஒன்றா சேர்ந்தாதான் சாமி இங்கே வந்து உங்களை வந்து சிங்கம் தொட முடியாது அப்படின்னு மிக தெளிவாக பேசுகிற நமக்கே இருக்கும்போது, பொதுமக்கள் பேசும்பொழுது இருக்கும்போது அவ்வளோ பெரிய கட்சி நடத்துறவங்களுக்கு இருக்காதா? இப்போ என்னென்னா காங்கிரஸா பிஜேபியா? மேபி பிஜேபி அப்படின்னா அது வழக்கம் போல் வந்து ஒரு மதவாத கட்சி, பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டீங்களா? இந்த எலெக்ஷனுக்கு ரைட்டுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ நீங்கள் ஜெயிச்சிருவீங்க கணிசமாக. உங்களுக்கு வந்து உண்மையிலே பணபலம் இருக்குது, அவங்கக்கிட்ட ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க கொடுக்கல, அதை தாண்டி வந்து ஒரு பெரிய பணபலம் இருக்குது, வந்துடுவாங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? சரி, இந்த பக்கம் காங்கிரஸ் இவ்வளோ காலம் அவங்க தமிழ்நாட்டில் டிஎம்கே கூட பெரிய அளவில் வந்து அவங்க வந்து பயணப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அதெல்லாம் முடிச்சுட்டு வராங்க அப்படின்பொழுது வரட்டும் அவங்களே. மிக முக்கியமாக சிறுபான்மையினர் ஓட்டு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஏற்கனவே ஒரு ஒரு ஓட்டு வங்கியில் ஒரு பெரிய பலமான சதவீதம் இருக்கும் பொழுது அவர்களுடைய ஓட்டு கிடைத்தால் தவெகவிற்கு மிகப்பெரிய பலம் என்பது நான் சொல்லலை, அரசியல் வல்லுநர் கருத்து கணிப்புடைய பதில். அது. இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த உதிரி கட்சிகள், உதிரி கட்சிகள் நம்ம சொல்ல முடியாது, லெட்டர் பேட் கட்சிகள் அதை விட்டுங்க, உதிரி கட்சிகள்னு சொல்கிறதுக்கான இது இல்லை. ஏன்னா ஒரு காலத்தில் தேமுதிக ஒரு பெரிய பலமாக இருந்தது, பாமக பாமக இன்றைக்கி ரெண்டாக இருந்தாலும் வந்து அன்புமணிக்கு ஒரு பெரிய பெரிய கிரேஸ் இருக்குது, அன்புமணிக்கான ஒரு ஆதரவாளர் இருக்காங்க. அதை அதை தாண்டி பார்த்தீங்கன்னா டிடிவி, அப்புறம் வந்து ஓபிஎஸ், ஓபிஎஸ்க்கு என்னப்பா செல்வாக்கு இருக்குது அப்படின்லாம் கேட்கலாம். நீங்கள் வந்து அதாவது ஒரு தேனி மாவட்டத்தை கூட எடுத்துங்களேன், இல்லை தேனி பெரியகுளம் பெல்ட்டில் கூட எடுத்துங்களேன், அவருக்கான ஆதரவாளர்கள்னு இருப்பாங்களே. எங்க அவர் வந்து ஒரு செயற்குழு கூட்டம் நடத்திருக்காருங்க வந்து, அதுலேருந்து கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் பேர் தவெகவுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அது இப்போ அவங்க எவ்வளோ விருப்பமாக இருங்க. டிடிவி தினகரனுக்கு ஒரு பெரிய ஓட்டு வங்கி இருக்குது நிச்சயமாக சொல்லலாம். வந்து அவர் களத்தில் அவருக்கு ஒரு நல்ல பேரும் இருக்குது. அவர் உள்ளே வந்துட்டா இந்த மாதிரி இவங்க எல்லாம் கூட்டணிக்குள்ளே வந்துட்டா இவர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து, நான் திரும்பவும் சொல்ல போன ஒரு பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு பிப்ரவரி மார்ச் மாதத்தில் இந்த கூட்டணி தலைவர்கள்லாம் ஒரே மேடையில் நின்று நடுநாயகமாக விஜய் நின்று கை கோர்த்து ஒரு போஸ்ட் ஒன்று கொடுக்க போகிறாங்க.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களத்தில் ஒரு பெரும் பரபரப்பான பேசும் பொருளாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. இவருடைய இந்த கூட்டணி இதை தாண்டி விஜய் ஒரு பக்கம் ஜனநாயகன் அந்த படம் ரிலீஸ் ஆகிட்ட பிறகு அவர் முழு நேர அரசியல் ஆகிடுவார். சேலத்தில் பேச போகிறாரா, வேலூரில் பேச போகிறாரா, திருப்பூரில் பேச போகிறாரா, பேசிதான் ஆகணும். கட்சியோட சின்ன என்ன முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஆட்டோ கதையை வந்து பேசினார் இல்லைங்களா ஜனநாயகனில், இவருக்கு வந்து ஆட்டோ சின்னம் அப்படின்ட்டாங்க. வந்து கொடையை பற்றி சொன்னார், இந்த கொடை கதையை பற்றி சொன்னார். இல்லைங்க கொடை கொடை சின்னம் கிடச்சிருச்சு அப்படின்னாங்க. சின்னம் வந்து ஒரு காலத்தில் இருந்துங்க. சின்ன என்ன சொல்கிறது, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டாங்க. அப்போல்லாம் கொஞ்சம் படிப்பறிவு இல்லாதவங்க பெரியவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டம் போயிட்டு பேர் வேட்பாளர் பேர் தெரியாது, எந்த சின்னத்தில் அப்போ வந்து தாளில் தானே உங்களுக்கு போடணும், அப்போ யாராவது உதவி பண்ணலாம், அப்போ அந்த சின்ன பேரை சொல்லி அந்த பெருசுங்க போட சொல்லுவாங்க, ஓட்டு போட சொல்லுவாங்க, இல்லை சொல்லி அனுப்புவாங்க. இப்போ அதெல்லாம் மாறி போச்சு. இப்போல்லாம் இப்போல்லாம் இதுவாகி போச்சு. ஆனாலும் சின்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம், சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்ற விஷயம். ஒருவேளை தாவேற்காவிற்கு விசிலோ அல்லது ஆட்டோவோ வேறு தொப்பியோ ஏதோ ஒரு சின்னம் கிடைக்குதுன்னா அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும்ல, அதற்கும் விஜய் வந்து அதற்கான ஒரு பயணத்தையும் அவர் தொடரப்போகிறார். விஜயோடைய அடுத்த அரசியல் களம் எந்த மாதிரியாக இருக்கும், எந்த மாதிரியான மூளை இருக்கும், இதெல்லாம் பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.